ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 2ஆம் 10 4ஆம் பதிகத்தின் 10ஆம் பாசுரத்தில் ஏழை பேதை இராப்பகல் தனக்கேழில் ஒன் கண்ண நீர் கொண்டாள் கிளர் வாழ்வை வேவ இலங்கை செற்றீர் இவள் மாழை நோக்கு ஒன்றும் வாட்டேன் மீனே என்று பாடுகிறார். இந்த பெண் பிள்ளை விஷயத்திலே உயிர் தவிர பெரும்பாலும் எல்லாம் ஒடுங்கி போயிற்று, அதை மட்டுமாவது காத்து கொடுக்க வேணும் என்கிறாள் தாயார். அனைத்து விதத்திலும் இந்த வஸ்து கிட்டாது என்று தெரிந்த போதிலும் அது நிச்சயம் கிட்டும் என்று எண்ணிக்கொண்டு நான் எத்தனை முறை எடுத்து கூறினாலும் ஏற்காத வயது கொண்டவளான இந்த பேதை பெண் இவளை காண்பவர்களின் திருஷ்டி தோஷம் பட்டு ஆலத்தி வழிக்க வேண்டும்படியாக உள்ள தனது ஒப்பற்ற அழகிய கண்களில் இரவிலும் பகலிலும் கண்ணீரை கொண்டவளாய் இருக்கிறாள். தாமரையில் முத்து பட்டார் போல கண்ணும் கண்ணீருமாய் இருக்கிற இவளை காட்டில் ஒளிவிட்டு நிற்கிற நிலாவைப் போல் பயனற்றதாக்கி விடாமல் நீர் ஓடி வந்து காண வேண்டாவோ என்று தாயார் கூற, அதை கேட்ட சர்வேஸ்வரன் இவளை நாம் வந்து அடைவதற்கு பல தடைகள் உள்ளன என்று கூற, அதற்கு தாயார், ராவணனை விடவும் வலியதோ அந்த விரோதிகள்? உம்மையும் சீதையையும் பிரித்து வைத்த ராவணனினுடைய ஐஸ்வர்யமெல்லாம் நீராகும்படி இலங்கையை பாழாக்கினீர். ஒன்றை அழிக்க நினைத்தால் அதன் கிழங்கு கூட கிட்டாத விதத்தில் செய்பவர் அல்லவோ நீர். அப்படியே இவளையும் அழிக்க நினைத்து விட்டீரோ? எது செய்வதாயிருந்தாலும் இவளுடைய மான் போன்ற கண்ணழகை மாத்திரமாவது குலையாமல் பார்த்து கொள்ள வேணும், அதாவது உயிர் போகாமல் பார்த்து கொள்ள வேணும் என்கிறாள் தாயார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.